வவுனியாவில் கொடூரம், புலம்பெயர் தமிழனை தரதரவென இழுத்து சென்ற போலீசார். வெளிநாட்டு சுற்றுலா பயணியிடம் கடுமையாக நடந்து கொண்ட உணவு விற்பனையாளருக்கு நேர்ந்த கதி. சித்திரை புத்தாண்டு பாடல் ஒன்றை திரிவுபடுத்தி பாடிய நபர் கைது. இலங்கையில் இன்று முதல் புதிய விசா நடைமுறை. வெளிநாட்டிலிருந்து வருகை தந்துள்ள நபரொருவருடன் சேர்ந்து புளியங்குளம் போலீசார் தன்னை தாக்கியதாக தெரிவித்து வவுனியா வைத்தியசாலையில் குடும்பஸ்தர் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா சின்ன பூவரசங்குளத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, நேற்றைய தினம் ஒரு விசாரணை ஒன்று இருப்பதாக புளியங்குளம் போலீசார் என்னை அழைத்தனர். நான் அங்கு சென்ற நிலையில் எனது தொலைபேசி, கைப்பை என்பன பறிக்கப்பட்டு இரு கையிலும் விலங்கு போடப்பட்டது. போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய போலீசாரும் என்னை பிடித்து வைத்திருக்க வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்குள் வைத்து என்னை தாக்கியிருந்தார். பின்னர் நாய் போல என்னை இழுத்து சென்ற அவர்கள் அந்த நபரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். இதன் போது நான் பொதுமக்களின் உதவியினை நாடி பிரதான வீதியை மறித்திருந்தேன். பின்னர் மீண்டும் என்னை போலீஸ் நிலையத்திற்குள் இழுத்து சென்றனர். அங்கு பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி அவரது சப்பாத்து கால்களால் எனது நெஞ்சில் தாக்கினார். பின்னர் அங்கு வந்த போலீஸ் உயரதிகாரி ஒருவர் என்னிடம் வாக்குமூலம் பெற்றுவிட்டு போலீஸ் நிலையத்திலிருந்து என்னையும் எனது மனைவி பிள்ளைகளையும் வீட்டுக்கு அனுப்பியிருந்தார். போலீஸ் தாக்கியதில் எனது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன் என்று கூறியுள்ளார். இதேவேளை இவ்விடயம் தொடர்பாக தாக்கப்பட்டவரின் மனைவி வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதோடு வைத்தியசாலை போலீசாரிடமும் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு நபரிடம் கடுமையாக நடந்து கொண்ட நபரொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள தெரு உணவு விற்பனையாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவருக்கு இடியப்ப கத்து ஒன்றின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என சந்தேக நபர் குறிப்பிடும் நிலையில் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சுற்றுலா பயணி விலை அதிகமாக இருப்பது பற்றி கடை உரிமையாளரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் விருப்பம் இருந்தால் வாங்குங்கள், இல்லை என்றால் சென்று விடுங்கள் என கடை உரிமையாளர் கடுமையாக நடந்து கொண்டுள்ளார். இதனை சுற்றுலா பயணி தனது கேமராவில் பதிவு செய்த நிலையில் குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் தீயாக பரவியதைத் தொடர்ந்து சந்தேக நபரான தெரு உணவு விற்பனையாளர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சித்திரை புத்தாண்டு குறித்து சிங்கள மொழியில் பாடப்பட்ட பிரபல பாடல் ஒன்றை திரிவுபடுத்தி பாடிய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரபல பாடகர் ரோஹண பெதகவின் சூரிய மங்கல்ய என்ற பாடலை இவ்வாறு திரிவுபடுத்தி பாடப்பட்டுள்ளது. திரிவுபடுத்தப்பட்ட பாடல் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் வடமேல் மாகாண கணனி குற்றப் பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் வாரியப்புல தலது ஓயா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் மதுவரி திணைக்களத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் இன்று குளியாப்பட்டி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
புதிய விசா நடைமுறையை இன்று முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் இருநூறு அமெரிக்க டாலர் அறவிடப்பட உள்ளது. அதேவேளை இரண்டு வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் முன்னூறு அமெரிக்க டாலர்களாக உள்ளது. மேலும் பத்து வருடங்களுக்கான நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் ஆயிரம் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பது போன்றவற்றை குறைக்கும் விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்கமைய மே மாதம் முதலாம் திகதி முதல் இந்த நடவடிக்கையை அமுல்படுத்த மூன்று மாத கால இலக்கு வழங்க போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்காக அமுல்படுத்தப்பட்டுள்ள யுக்திய நடவடிக்கையுடன் இணைந்து இதற்கான செயற்திட்டத்தை மே மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் வழங்குமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களுக்கு நேற்று போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இந்த விசேட நடவடிக்கைக்காக போலீஸ் பிரிவுகளில் அறுபது வீதமான போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் நிலையங்களுக்கு வெளியே நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குற்ற செயல்களுக்கு அச்சமின்றி வாழக்கூடிய சமூகத்தையும் சூழலையும் உருவாக்குவதே போலீசாரின் தொலைநோக்கு பார்வையாகும்.